வேளாண் விளைபொருட்களை நேரடியாக சந்தைப்படுத்திட இந்த கண்காட்சியும் கருத்தரங்கங்களும் விவசாயிகளுக்கு நல்ல வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த முன்னெடுப்பு விவசாயிகளுக்கு புதிய சாகுபடி முறைகள் மற்றும் வேளாண் வணிக வாய்ப்புகளை பற்றி தெரிஞ்சு கொள்வதற்கான முக்கிய தளமாக இது அமைந்திருக்கு. இதனால உள்நாட்டு மற்றும் பன்னாட்டு சந்தை வாய்ப்புகள் உருவாகுவதோடு ஏற்றுமதிக்கான வாய்ப்பு இன்னும் அதிக அளவில் ஏற்படும். வேளாண் வணிகம் தொடர்பான கருத்தரங்குகள் மற்றும் பயிற்சிகளால் விவசாயிகளுடைய வணிகத்திறன் மேம்படும். நம்முடைய திராவிட மாடல் அரசு அமைந்த பிறகு வேளாண்மை துறைன்னு இருந்த பெயரை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறைன்னு பெயரை மாற்றி நம்ம அரசோட நோக்கம் என்னன்னு எல்லோருக்கும் அறிவித்தோம்.
லாகின் 360 கரியருக்கு தேவையான எல்லா ஐடி கோர்ஸும் இருக்கு. ஃபீஸ் வெறும் 4999 தான்.